வணக்கங்க. இப்போ கரெக்டாக வந்து மணி எத்தனை அப்படின்னா Night பன்னெண்டு மணி. இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. இங்கே பாருங்கள், இங்கே நம்ம வீட்டுக்குள்ள இருக்கோம். சுற்றி இருட்டு தான், இருட்டாக தான் இருக்குது. மாடு கண்டுக்குட்டி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆமாம், ரெண்டு கண்டுக்குட்டி வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம தான் உள்ளே வந்து மாட்டு கொட்டுறோம். இப்போ யாரை பார்க்க போகிறோமா? வாங்க, கரெக்டாக மணி பன்னெண்டு மணி. வாங்க, ஏன் நீங்களே வந்து பாருங்கள் யாரை பார்க்க போகிறேன்னு, யாரை காட்டுறேன்னு பாருங்கள். நல்லா பாருங்கள். இப்போ யாரை பார்க்க போகிறேன்னு பாருங்கள். சுற்றி இருட்டு தான். நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டு போகிறீங்க. சுற்றி இருட்டு தான், எங்கேயுமே லைட்டு கிடையாது. கரெக்டாக மணி கரெக்டாக கரெக்டாக பன்னெண்டு மணி. இப்போ பாருங்கள், அப்படியே தீபாவளியில் பாருங்கள், அம்மா அப்படியே எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? கரெக்டாக பன்னெண்டு மணி ஏற்றி வச்ச விளக்கு எப்படி எரியுது பார்த்தீங்களா? இன்னும் அமராமல் எவ்வளோ ஒளி எரியுது பார்த்தீங்களா? இதுதாங்க அம்மனுடைய சக்தின்றது. எப்போ ஏற்றி வச்ச விளக்கு இன்னும் அமராமல் அப்படி எரியுது பார்த்தீங்களா? பாருங்க மாதாயே, இங்கே பாருங்க எவ்வளோ வந்து ஜுவாலைகள் எரியுது பார்த்தீங்களா? அதுவும் வெளிச்சம் வந்து இந்த விளக்கு வெளிச்சத்தில் தான் அம்மா வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்காங்க. எனக்கே வந்து கண்ணு பற்றும் போல். வடக்குவாய் செல்வி தாய், வேண்டிய வரம் தரும் வடக்குவாய் செல்வி தாய்ங்க. இவங்கள தான் டெய்லி காலைல கும்பிட்டு வருவேன். இவங்க இல்லாமல் நான் இல்லை. அவ்வளோ சக்தி மிகுந்த தெய்வம். என்ன வேண்டினாலும் நம்மளுக்கு நிறைவேற்றி தருவாங்க. ஆனால் அது வந்து நியாயமான உண்மையான கோரிக்கையாக இருக்கணும். இவங்க வந்து பக்திக்கு தான் வந்து இறங்கி வருவாங்க. இவங்க நினச்சி ஒரு விளக்கு போட்டோம் அப்படின்னா தாயை ஓடி வந்துடுவாங்க. அவ்வளோ சக்தியான தெய்வம். நான் சொன்னேன்ல, Night பன்னெண்டு மணிக்கு அம்மா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து காமி காமிக்க வந்தேன். இன்னும் அமராமல் விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஜகஜோதியாக இருக்குது. நம்ம Night பகலும் நாயாக உழைச்சாலும் அம்மா வந்து அம்மாவுடைய காலடியில் வந்து விழுந்துட்டோம் அப்படின்னா நமக்கு காப்பாற்றுவாங்க கடைசி வரைக்கும். வேண்டிய வரத்தை தர்றதுனால தான் அம்மா வந்து வடக்குவாய் செல்வி. ஆமாங்க, வடக்குவாய் செல்வி, புதம் அம்மா, புது அம்மான்னு சொல்லுவாங்க, புதமா அம்மான்னு சொல்லுவாங்க, வடக்குவாய் செல்வி. வாங்க, எங்கள் வீட்டோட தெய்வம், எங்களுக்கு தெய்வம், உங்களுக்கு தெய்வம், அகிலத்தை காக்கிற அன்னை இவங்க தாங்க. இவங்க இல்லாமல் நான் இல்லை. அம்மா தான் வந்து நம்மளுக்கு எல்லாமே. ஆமாங்க, நம்ம எல்லாமே அவங்க தாங்க.
அன்னை வடக்குவாய் செல்வி பார்க்கறதுக்கு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்காங்கண்ணே. இப்போ அப்படியே இந்த இப்போ இந்த நைட்டு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து எப்படின்னா பார்க்கணும் அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகு. தாயை பார்த்தீங்களா? தாயை பார்க்கறதுக்கு கோடி கண்கள் இருந்தாலும் பத்தாதுங்க. அவ்வளோ ஒரு, அதாவது என்ன சொல்கிறதுனா சக்தியின் சொரூபமாக பார்க்கறதுக்கு எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? தாயே வடக்குவாய் செல்வி. அந்த வெளி இந்த ஒளி அந்த ஒளியோட வெளிச்சத்தை தான் அம்மா அவ்வளோ அழகாக தட்டுறாங்க. சரிதா உங்களுக்கு? நல்லா பாருங்கள். இந்த வேறு எதுவுமே லைட்டு கீட்டெலாம் எதுவும் கிடையாது, சுற்றி இருட்டு தான். வாங்க தள்ளி எவ்வளோ தூரம் தள்ளி வாங்க. இது காம்பவுண்ட் செவரு. எவ்வளோ தூரம் தள்ளி தான் அங்கே தெரியுது லைட்டு. இங்கிட்டு போனீங்கன்னா அங்கே தெரியுது லைட்டு. இங்கிட்டு வந்து அங்கே இங்கிட்டு எதுவுமே இல்லை. பாருங்க வேப்ப மரம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் தாயே வெளிச்சத்தில் எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? அதான் சொல்கிறேங்க, தா சாமியோட சக்தி வேண்டிய வரம் தரும் அம்மா. எனக்கு வந்து இவங்ககிட்ட வந்து பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உட்காந்துட்டு வச்சுக்கோங்களேன், மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதி இருக்கும். மனசில் உள்ள கஷ்டங்கள்லாம் அப்படியே இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நீங்களும் அம்மாட்ட வேண்டிக்கோங்க, உங்களுக்கும் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நிறைவேறும். நீங்கள் வந்து அம்மாட்ட வேண்டுனீங்க அப்படின்னா நல்ல காரியத்தை கண்டிப்பாக வந்து அம்மா வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. வடக்குவாய் செல்வி சக்தி மிக்க தாய். ஆமாங்க, நான் ரொம்ப நாயாக கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஓரளவு நல்லா இருக்கேன்னா இந்த தாயோட அருள் தான். ஆமாங்க, நினச்ச காரியத்தை அதுவும் நல்ல காரியத்தை மு நிறைவேற்றுறாங்க. எங்கே பயந்துருந்தாலும் இந்த ஆத்தா வந்து எவ்வளோ பெரியதாக இருந்தாலும் விரட்டி விட்டு நம்மளுக்கு கை கால் சோத்த தருவாங்க. ஆத்தா வடக்குவாய் செல்வி, உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் ஆத்தா வேண்டிக்கோங்க. பாருங்களே, பார்க்க பார்க்க அவங்களுடைய கண்ணை பாருங்களே, அவங்களுடைய இதை அப்பா.